இது ஒரு இரண்டாவது வாய்ப்பாக எனக்கு வழங்கப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு. இங்கே வெளியிடப்பட்ட நூல்களிலே ஒரு சிறிய கமர்ஷியல் பிரேக் என்கிற இந்த கவிதை தொகுப்பு அடக்கம். இந்த கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மரியாதைக்குரிய நமது கவிஞர் பரிணாமன் அவர்கள். நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் அழகாக இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. இந்த நூல் கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு பக்கங்களை கொண்டது. எழுபத்தி ரெண்டு பக்கங்களும் நாற்பத்தி ரெண்டு கவிதைகளுமாக இந்த நூல் விரிகிறது. சிறிய அளவிலான நூலாக இருந்தாலும் கூட இதில் பல நல்ல கவிதைகளும், நல்ல கவிதைகள் என்று சொல்வதே தவறு. பரிணாமன் எழுதுவது எப்போதும் நல்ல கவிதை தான். என்னால் பாலசீனிவாசன் அவர்கள் மிக அழகாக ஸ்ரீராமை பற்றி பேசினார்கள். நன்றாக புத்தகத்தை உள்வாங்கி வரி வரியாக குறிப்பெடுத்து ஒரு நூல் திறனாய்வை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்தமைக்காக உண்மையிலே உங்களுக்கு என்னுடைய நன்மார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அழகாக. அதுபோல் இந்த நூல் பல்வேறு கவிதைகளை அடக்கியது. இந்த நூலுக்கு ராஜபாளையம் உமாசங்கர் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு அணிந்துரையை எழுதியிருக்கிறார். ராஜபாளையம் உமாசங்கர் மிகச்சிறந்த ஒரு இசைவாணர். பரிணாமன் அவர்களின் பாடல்களை ஏராளமாக இசையமைத்து பாடிக்கொண்டிருப்பவர். அவருடைய பாடல்களிலே பரிணாமன் பாடல்கள் இடம்பெறும். பரிணாமன் பல பாடல்கள், இந்த நான் பாடிய நான் பாடிய என்று சொல்ல தொடங்கிய அந்த பாடல் மலையை குடைந்தெடுத்து பாடல் சரி, ஒத்தத்தலை ராவணன் ஒத்தத்தலை பத்து தலை ராவணன ஒத்தத்தலை ராமன் வென்றான் மொத்தத்தில் வீர வேணும் சுடலமாடான்னு ஒரு பாட்டு, பச்சை மரகத பட்டு உடுத்தி படுத்து கிடக்குது இயற்கைன்னு ஒரு பாடல். அந்த பாடல் எல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி ஒரு, அதாவது பாடல் எழுதுவது பெரிதல்ல, அந்த பாடலை சிறப்பாக எழுதி, சிறப்பாக எழுதுவது மட்டுமல்ல, அதற்கு ஒரு இசையமைத்து, இசையமைப்பது மட்டுமல்ல, தன் குரலால் அந்த பாடலை தூக்கி நிறுத்துவார் நம்முடைய பட் பரிணாமன் அவர்கள். பச்சை மரகத பட்டு உடுத்தி படுத்து கிடக்குது இயற்கை என்று அந்த பாட்டு தொடங்கும். அந்த பாட்டு நான் கூட பாடுவேன், உங்கள் நன்மை கருதி நான் பாடாமல் இருக்கிறேன். அற்புதமான பாடல். இந்த தொகுப்பில் அது போல அவர் பிரகடனம் செய்கிறார். ஏனெனில் என்கிற கடைசியாக ஒரு கவிதை, கவிதையிலிருந்து நீங்கள் என்னை நீக்கி பாருங்கள். பரிணாம சொல்றார், கவிதையிலிருந்து நீங்கள் என்னை நீக்கி பாருங்கள், உங்களால் நீக்க முடியாது. என் கருத்திலிருந்து நீங்கள் என்னை போக்கி பாருங்கள், உங்களால் போக்க முடியாது. ஏனெனில் என் கவிதையும் கருத்துமே நீங்கள்தான். உங்களை நீங்களே எப்படி நீக்கிக் கொள்வீர்கள், உங்களை நீங்களே எப்படி போக்கிக் கொள்வீர்கள் என்று பிரகடனம் செய்கிறார் கவிஞர் பரிணாமன் அவர்கள். மிகச்சிறந்த நூல்கள். சாசனம் என்ற ஒரு கவிதையை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். இந்த நூலில் அனைத்து கவிதைகளுமே படித்தும் உணர்ந்தும் பாராட்டத்தக்கவை. என் சொற்கள் ஆக்கிரமிப்பவை அல்ல, ஆகர்ஷிப்பவை. என் முழக்கம் கர்ஜிப்பதற்கானதல்ல, அர்ச்சிப்பதற்கானவை.
என் மொழியோ மயங்குவதற்கல்ல இயங்குவதற்காக. என் கனவு களைவதற்காக அல்ல மலைவதற்காக மலைப்பதற்காக. என் கூற்று வரப்பிரசாதம் அல்ல யுகப்பிரலாபம். என் சித்தம் சுயப்பிரகாசம் அல்ல தொடர் பிரவாகம், தொடர் பிரவாகம். என் வேட்கை மேய்வதற்கல்ல ஆய்வதற்காக. என் வேட்கை மேய்வதற்கல்ல ஆய்வதற்காக. என் தொனி மிரட்டுவதற்கல்ல, என் தொனி மிரட்டுவதற்கல்ல திரட்டுவதற்காக. என் வனப்பு சல்லாபத்திற்கல்ல சம்வாதத்திற்காக. என் தேடல் கண்டுபிடிப்பதற்கல்ல கண்டுகொள்வதற்காக. என் தேடல் கண்டுபிடிப்பதற்காக அல்ல கண்டுகொள்வதற்காக. என் உதயம் அஸ்தமனத்திற்கல்ல, என் உதயம் அஸ்தமனத்திற்கல்ல விஸ்தரிப்பதற்காக. நீங்கள் பெருமளவு விஸ்தீரணம் பெற்று இருக்கிறீர்கள் கவிஞர் பரிணாமன் அவர்களே. உங்கள் விஸ்தீரணம் கணக்கில் அடங்காதது. அது எனக்கு தெரியும், உங்களை உணர்ந்த ஒவ்வொருவருக்கும் தெரியும். என் உதயம் அஸ்தமனத்திற்கு அல்ல விஸ்தரிப்பதற்காக. என் மதம் பரப்புவதற்கல்ல, என் மதம் பரப்புவதற்கல்ல பரவுவதற்காக. இது கோட்பாட்டு மதம், பரவுவதற்காக. என் கவிதை தார்மீகத்துக்கல்ல சாஸ்வதத்திற்காக. என் கவிதை தார்மீகத்துக்காக அல்ல சாஸ்வதற்காக என்று சாஸ்வதத்திற்காக என்று அது கவிதை முடியும். சொற்களில் அப்படி விளையாடுவார். எனக்கு ஒரு கனவு, ஒரு ஆசை வந்து விட்டது. அவர் இங்கே பேச வந்தவுடன் ஒரு மந்திரம் போல ஒன்று நடந்து, நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே உங்கள் பழைய குரல் உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த தாஜ்மஹால் பாடலை பாடுவீர்களா என்று எதிர்பார்த்து ஏங்க ஆரம்பித்து விட்டேன். அப்படி ஒரு மண் நடந்திருந்தால் அது அந்த வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். வெகு விரைவிலேயே நீங்கள் பச்சை மரகத பட்டு உடுத்தி பாடலை பாடுவீர்கள். வெகு விரைவிலேயே நீங்கள் ஒத்தத்தால் பத்து தலை ராவணன ஒத்தத்தலை ராமன் வந்தான் என்று வென்றான் என்று பாடுவீர்கள். பச்சை மரகத பட்டு உடுத்தி படுத்து கிடக்கிறது இயற்கை என்று பாடுவீர்கள். உங்கள் பாடல்களை நீங்கள் பாடினீர்கள், இப்போது சமூகம் பாடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மிகச்சிறந்த ஒரு கவிதை நூல் இந்த நூல். சுருக்கமானதாக இருந்தாலும் சுவையாக இருக்கிறது. இதில் ஒரு ஒரு நிறைவான கவிதையோடு என் உரையை நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். தாய் வேதம் என்கிறது அந்த கவிதை. தாய் வேதம். தாயின் மடியில் தலை சாய்ந்து பார், சொர்க்கம் தெரியும். அவள் பேசும் மொழியை உள்வாங்கி பார், வேதம் புரியும். கருவியில் சுமந்து மசக்கை நோயில் மேனி வாடினாள், வயிற்று பிள்ளைக்காரி என்ற பெயரும் வாங்கினாள். பால் குடிக்கிற பிள்ளைக்காக பத்திய சாப்பாடு, மனம் ஆசைப்பட்டதை திங்காமலேயே போட்டால் வாய்க்கூடு. கூத்து கும்மாளம் வேடிக்கையெல்லாம் ஒதுக்கி வைத்தாலே, கெட்ட காத்து கருப்பு கண்ணுப்படாம பொத்தி வளர்த்தாலே. பள்ளிக்கூடம் எங்கே போனால் பிள்ளை கூட படிச்சால், ஒரு பைத்தியம் போல மகனை கொஞ்சி தானாக சிரித்தாள். ஒரு பைத்தியம் போல மகனை கொஞ்சி தானாக சிரித்தாள். இல்லற உறவில் இன்னொரு உலகம் கண்டுபிடிச்சாளே, இல்லற உறவில் இன்னொரு உலகம் கண்டுபிடிச்சாலே அதில் பிள்ளையின் ஆட்சி நடப்பதாக துள்ளி குதிப்பாளே, அதில் பிள்ளையின் ஆட்சி நடப்பதாக துள்ளி குடிப்பாதே என்று இந்த இந்த கவிதை. என்னவோ தாய்மையின் மீது, அம்மாவின் மீது. பரிணாமன் அவர்களின் தாய் எந்த ஆண்டு மறைந்தாங்கம்மா? அப்பா இளம்பரத்திலே. தாயை இழந்தவர்களால் தான் இப்படி வடிக்க முடியும். என் தாய் கூட என்னுடைய ஒன்பதாவது வயதிலே மறந்து விட்டார். ஏராளமாக எழுதியிருக்கிறேன். அப்படித்தான் இந்த கவிதை, அந்த பாடல் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம் பாடலும் சரி, இந்த தாய் வேதம் பாடலும் சரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, இங்கே டாக்டர் உஷா அவர்களை தன் தாயாக பெற்றெடுத்துக்கிறார் கவிஞர் பரிணாமன் அவர்கள். கவிஞர் பரிணாமன் அவர்களை தன் தந்தை அல்ல, தன் மகனாக பெற்றெடுத்திருக்கிறார் டாக்டர் உஷா அவர்கள். இவர்கள் இருவருக்கும் தாத்தன் பாட்டியாக இருக்கிறார்கள் நமது ஸ்ரீராமும் அவருடைய சகோதரியும். இங்கே வயதில் மூத்தவர்கள் அவர்கள் இரண்டு பேர் தான். அதற்கடுத்து மூத்தவர் உஷா, அதற்கடுத்து மூ இளையவர் தான் நமது பரிணாமன். இந்த இசைவு ரொம்ப அழகானது, மிகச் சிறப்பானது. உண்மையிலேயே நெகிழக்கூடிய வகையிலே மூன்று தலைமுறை தங்கள் இலக்கிய படைப்புகளை இங்கே வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும், சான்றாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இலக்கியம் என்பது விடுபட்டு போவதல்ல, தொட்டு தொட்டு விடுவதும் அல்ல, தொடர்வதற்கானது. அதற்கு சான்றாக விளங்குகிற கவிஞர் பரிணாமன் அவர்களை வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறி, நாளைய புத்தாண்டுக்கும் கவிஞர் பரிணாமன் அவர்களுக்கும் இளம் கவிஞர்கள் மோனிகாவுக்கும் நமது ஸ்ரீராமுக்கும் டாக்டர் உஷா அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.